பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ஒரு காட்டுல மிகப்பெரிய உயிரினம் அப்படின்னு கேட்டா நம்ம யானை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காட்டுல மிக ஹைட்டான உயிரினம், மிக உயரமான உயிரினம் அப்படின்னு கேட்டா ஜிராஃபின்னு சொல்லுவோம். ஒரு காட்டிலேயே மிகுந்த விஷத்தன்மை அதிகமா இருக்கிறது என்னன்னு கேட்டா பாம்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மிகப்பெரிய புத்திசாலியான ஒரு உயிரினம் என்னன்னு கேட்டா அது குள்ள நரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இப்ப நான் சொன்ன எந்த வித அனிமலுமே ஒரு ராஜா அளவுக்கு வந்து முன்னேறல. ஆனா நம்ம காட்டுக்கு ராஜா அப்படின்னு நம்ம சொல்றோம்னா எப்பவுமே அது சிங்கத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. லயன் கிங், சிங்கம் தான் என்னைக்குமே ஒரு காட்டுக்கு ராஜாவா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சிங்கம் எதுக்குமே பயப்படுறது கிடையாது. ஒரு ஃபுல் கான்பிடன்ஸ்ல இருக்கும், ஒரு பிரேவா இருக்கும், ஒரு கரேஜஸா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு உயிரினம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜாவாக முடியுது. ஒரு உயரமாகவோ இல்ல ஒரு பெரியதாகவோ இல்ல ஒரு விஷத்தன்மை அதிகமாகவோ இல்லைன்னா ரொம்ப புத்திசாலியோ இருக்கிறது ராஜா ஆக மாட்டேங்குது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்.
நான் நேரம் சாப்பிட்டு போய்க்கிறேன், போட வேணாம்.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம சிங்கத்தை பத்தி 10 இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், நம்மளுக்கு தெரியாத ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், சிங்கத்தோட கர்ஜனை. ஒரு சிங்கம் கர்ஜிக்கும் போது 8 கிலோமீட்டருக்கு அந்த சத்தம் கேட்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சிங்கம் மட்டுமே கர்ஜிக்கிறது இல்ல, ஒரு பூனை கத்துறது கூட ஒரு வகையான கர்ஜனை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பூனை கத்தும் போது வெறும் 25 டெசிபல் சவுண்ட்ல தான் வருதான். ஆனா ஒரு சிங்கம் கத்துறது, ஒரு சிங்கம் கர்ஜிக்கிறது 114 டெசிபல்ல இருக்குமா. இந்த 114 டெசிபல் ஈக்குவலண்டான சத்தம் என்ன தெரியுமா? ஒரு இடி இடிக்கிறது, ஒரு ரேசிங் பைக் சைலன்சர் இல்லாம வர்ற சத்தம் வந்து 114 டெசிபல் அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். சிங்கம் கர்ஜிக்கிறது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கூட்டத்தை வேற ஒரு கூட்டம் வந்து ஆக்கிரமிக்க போறதுக்கான ஒரு அலர்ட் சத்தமா வந்து அது கர்ஜிக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிங்கம் கர்ஜிக்கும் போது தன்னுடைய கழுத்துல இருக்கிற வோக்கல் கார்டு வந்து 7 மடங்கு சுருங்கி விரியுது அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம சிங்கத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். செகண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ஒரு பெண் சிங்கம் ஒரு மானை வேட்டையாடி சாகடிச்சு எடுத்துட்டு வரும்போது கூடவே உயிரோடவும் ஒரு மானை எடுத்துட்டு வருமா. அந்த உயிரோட இருக்கிற மானை தன்னுடைய குட்டி சிங்கத்துக்கிட்ட வேட்டையாடுறதுக்காக அந்த உயிரோட மானை கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. 14 நாள்ல ஒரு சிங்கம் வந்து வேட்டையாட தொடங்கிடுது பிறந்து 14 நாள்ல அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட். மூணாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், சிங்கத்தோட பைட்டிங் பிரஷர். ஒரு சிங்கத்தோட பைட்டிங் பிரஷர் எவ்வளவு தெரியுமா? 2000 PSI அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட இது 32 மடங்கு ஒரு பூனையோட பைட்டிங் பிரஷரை விட அதிகமா. ஒரு பூனையோட பைட்டிங் பிரஷர் 600 PSI, ஒரு மனுஷன் கடிக்கிறதோட பைட்டிங் பிரஷர் வெறும் 200 PSI அப்படின்றதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். 2000 PSI பிரஷர்னா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்ப நம்ம டயருக்கு காத்தடிக்கும் போது 30ல இருந்து 40 PSI pressure வரைக்கும் நம்ம வைப்போம். அப்ப யோசிச்சு பாருங்க, வரிசையா ஒரு 70-80 டயர் மேல மேல நம்ம அடுக்கணும்னா எவ்வளவு பிரஷர் கிரியேட் ஆகுதோ, ஒரு சிங்கம் தன்னுடைய இரையை கடிக்கும் போது அவ்வளவு பிரஷர் அதை ஜென்ரேட் பண்ணுது அப்படின்றது நீங்க தெரிஞ்சு. 2000 PSI பிரஷரோட ஒரு விலங்கினத்தை கழுத்துல கடிக்கிறதுனாலதான் அந்த விலங்கு உடனே உயிர் போயிடுது அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். நாலாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், சிங்கத்துடைய கண் வந்து ஒரு நைட் விஷன் கேமரா மாதிரி செயல்படுதான். மனிதனுடைய கண் செயல்திறனை விட 6 மடங்கு வந்து சிங்கத்துடைய கண் செயல்திறன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிங்கத்தோட கண்ணுல ரிஃப்ராக்டிவ் கோட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுல ஒரு லேயர் இருக்கான். அந்த ரிஃப்ராக்டிவ் கோட்டிங்கோட பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன் லைட்டை கேப்சர் பண்ணுமா. ஒரு மூன் லைட், அந்த நிலாவோட வெளிச்சம் அளவே வந்து போதுமா அந்த இமேஜை கேப்சர் பண்ணி தன்னோட பிரெயினுக்கு அனுப்பிச்சு இருட்டுல வந்து என்ன இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்றாங்க. சிங்கத்துடைய ஐயோட ரெசல்யூஷன் கிட்டத்தட்ட வந்து 1000 மெகா பிக்சலுக்கும் மேல அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு பொருளை கூட ஏதோ ஒரு மான் அங்க இருக்கு அப்படின்றத ஒரு சிங்கத்தாலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம சிங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய நாலாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். அஞ்சாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், ஒரு சிங்கத்தோட கண்ணு வந்து ஒரு ஆந்தையோட கண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதால அதோடைய கண்ணை வந்து லெஃப்ட் ரைட் டாப் டவுன் அப்படின்னு திருப்ப முடியாதான், தன்னுடைய தலையை தான் மொத்தமா திருப்பணுமா. ஏன்னா சிங்கத்தோட கண்ணு ஒரு செவத்துல பிக்ஸ் பண்ண ஒரு கிளாக் மாதிரி தான் இருக்கும். வேணும்னா மொத்த சுவரையும் திருப்பினாதான் அந்த கிளாக் திரும்புன்ற மாதிரி சிங்கத்தோடைய கண்ணு ஃபிக்ஸ் பண்ணிருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் அஞ்சாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். ஆறாவது இன்ட்ரெஸ்டான fact, pregnancy and mating cycle. ஒரு பெண் சிங்கம் கருத்தரித்த 110 நாள்ல குட்டி போட்டுருது அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஆண் சிங்கம் ஒரு நாளைக்கு சராசரியா 52 தடவை பெண் சிங்கத்தோட மேட் பண்ணுதான். இது அந்த பிரெக்னன்சி டியூரேஷன் 110 நாள் தவிர ஒரு வருஷத்துக்கு நம்ம கால்குலேட் பண்ணீங்கன்னா சராசரியா ஒரு வருஷத்துக்கு 5322 தடவை ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கத்தோட மேட் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஆண் சிங்கம் எந்த வேலையுமே செய்யறது இல்ல அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா ஆண் சிங்கம் செய்யற முக்கியமான வேலை இதுதான் அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஆறாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். ஏழாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், சிங்கத்தோட ஸ்லீப் பேட்டர்ன். இருக்கிற பூனை இனங்களிலேயே சிங்கம் தான் மிகப்பெரிய சோம்பேறி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 16ல இருந்து 20 மணி நேரம் வந்து சிங்கம் தூங்குதான். அது வேட்டையாடுறது, சாப்பிடுறது, மீட் பண்றது, இந்த மூணுத்தையுமே வந்து வெறும் 6 மணி நேரத்துல முடிச்சுட்டு திருப்பி தான் வந்து தூங்க போயிடுது அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம சிங்கத்தை பத்தி பாக்குற ஏழாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், ஒரு சிங்கம் சிங்கத்தோட மட்டுமே மீட் பண்றது இல்லையா. ஒரு ஆண் சிங்கம் டைகர், லெப்பர்ட், ஜாகுவார் இந்த மாதிரி பல பூனை இனங்களோட வந்து மீட் பண்ணுது அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் டைகரோட மீட் பண்ணா அந்த பிறக்கிற உயிரை வந்து நம்ம லைகர் அப்படின்னு சொல்றாங்களா. ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் லெப்பர்டோட மீட் பண்ணுச்சுன்னா அந்த பிறக்கிற உயிரை லியோபான் அப்படின்னு சொல்றாங்களா. ஒரு பெண் சிங்கம் ஒரு மேல் ஜாகுவாரோட மீட் பண்ணுதுன்னா பிறக்கிற உயிரம் ஜாக்லியான் அப்படின்னு சொல்றாங்களா. இதே மாதிரி ஒரு பெண் சிங்கம் ஒரு பெண் டைகரை மீட் பண்ணுதுன்னா அந்த பிறக்கிற உயிர் டைகான் அப்படின்னு சொல்றாங்களா. இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சிங்கம் அது இன்னொரு ஒரு டைகரோ ஒரு லெப்பர்டோட மீட் பண்ணுதுன்னா அதுவும் ஒரு பூனை இனத்தோட தான் மீட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சிங்கமும் ஒரு பிக் கேட், அதாவது ஒரு பெரிய பூனை உயிரினத்துல சிங்கம் வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இனம் இனத்தோட சேர்றது தப்பு இல்லை இல்லையா. ஒன்பதாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், பூனை இனங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ரிட்ராக்டபிள் கிளாஸ். நம்ம தெரிஞ்ச வரைக்கும் டைகர், கேட், லெப்பர்ட், ஜாகுவார் இது எல்லாத்துக்குமே தன்னுடைய நகங்களை உள்ளே இழுத்துக் கொள்ளும் டெண்டன்சி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிங்கமோ புலியோ இல்லைன்னா ஒரு சீட்டாவோ சிறுத்தை புலியோ நடக்கும்போது அதோடைய நகங்கள் ஷார்ப்பான நகத்தை வச்சு அது நடக்கிறது கிடையாது. வெறும் வந்து அந்த பாதத்தை மட்டும் வச்சுதான் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஷார்ப்பான நகம் அது வேட்டையாடும் போதுதான் ஆக்டிவேட் ஆகுதா. ஒரு ஸ்பிரிண்டர், ஒரு அத்லெட் வந்து ஓடும்போது அது வேகமா அந்த ஷூஸ்ல வந்து எப்படி பின்னாடி முள்ளு மாதிரி இருக்கும், அதை கிரவுண்ட்ல பிரஸ் பண்ணி அவங்க ஃபாஸ்டா ஓடுற மாதிரி அது வேட்டையாடும் போது அது வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிங்கத்தோட ரன்னிங் ஸ்பீட் 81 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா புலியோடது சிங்கத்தை விட கம்மியா 65 கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் ஓடுதான். ஆனா இதுவே வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் அனிமல் அப்படின்னு நம்பப்படுற சீட்டா 122 கிலோமீட்டர் பர் ஹவர்ல ஓடுதான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? மனிதன் வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் பீயிங்கா கன்சிடர் பண்ற உசைன் போல்ட் கூட தன்னோட மேக்ஸிமம் ஸ்பீட் 44.2, அதாவது 44 கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் ஓடினவர் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஒன்பதாவது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட். 10வது இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட், சிங்கத்துடைய வாழ்வு, எடை மற்றும் உயரம். ஒரு காட்டுல இருக்கிற சிங்கம் சராசரியா 16ல இருந்து 20 வருஷம் வரைக்கும் வாழுதான். அதுவே ஒரு ஜூல வளர்க்கப்படுற சிங்கம் கிட்டத்தட்ட 22ல இருந்து 24 வருஷம் வரைக்கும் வாழுதான். ஒரு சிங்கத்தோட சராசரி எடை எவ்வளவு தெரியுமா? 225 கிலோவாம். உலகத்திலேயே அதிக எடை கொண்ட சிங்கம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 375 கிலோ அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சராசரி ஒரு சிங்கத்தோடைய தலையில இருந்து கால் வரைக்கும் இருக்கிற நீளம் ஒரு பெண் சிங்கத்துக்கு 5 அடியா, அதே ஒரு ஆண் சிங்கத்துக்கு 8 அடி வரைக்கும் இருக்கும்.